அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், துக்கம், கவலை, சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது, அதுல பொறுமை காக்கின்ற பொழுது அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் என்னென்ன என்பதை பற்றி அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான் இவ்வாறு: அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, பொறுமையுடையோராகிய அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் பொழுது, பொறுமையா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம், ஒரு சோதனை ஏற்படுகின்ற பொழுது, காலு, அவங்க சொல்லுவாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், நிச்சயம் நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்வோம் என்பதாக என்ன செய்வாங்க, அவங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் அடுத்த ஒரு வசனத்துல இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். உலாய்க அலைஹிம், இத்தையோர்கள் இத்தகையோர்கள் மீதுதான் சலவாத்தும் மிர் ரப்பிஹிம் வ ரஹ்மா, அவர்களுடைய இறைவனின் நல்லாசியும் நற்கிருபையும் உண்டாகின்றன. வ உலாய்க ஹுமுல் முஹ்ததூன், இன்னும் இவர்கள்தாம் நேர்வழியை அடைந்தவர்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய துக்கம், கவலை, அதே போன்று ஏதாவது ஒரு துன்பம், ஒரு சோதனை ஏற்படுகின்ற பொழுது அதுல நாம பொறுமை காக்கின்றோம் என்றால் அந்த பொறுமைக்கு கூலி அல்லாஹு தாலா சுவனத்தை தவிர வேற எதையும் நமக்கு தருவது கிடையாது. அது மட்டுமல்லாது அந்த பொறுமைக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய மகத்தான பாக்கியம் அந்த அல்லாஹுனுடைய நல்லாசி நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அதே போன்று ரஹ்மத்துன், நற்கிருபையும் அந்த மனிதர்கள் மீது உண்டாகின்றது என்பதாக இந்த பொறுமையாளர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நமக்கு தெரிவித்து காட்டுகின்றான். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட சோதனையினுடைய விஷயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்கள் எவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அத்தா இப்னு அபி ரபாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூறுவாங்க, முஸ்லிம் ஷரீஃபிலும் புகாரி ஷரீஃபிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்குறோம். அவங்க சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னிடம் சொர்க்கத்து பெண்களில் ஒருவரை நான் உங்களுக்கு காண்பிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி யாரு கேட்டா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, என்னிடத்துல கேட்டாங்க. அத்தா இப்னு அபி ரபாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, என்னிடத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு கேட்டாங்க, சொர்க்கத்து பெண்களிலேயே ஒருவரை நான் உங்களுக்கு நான் காண்பிக்கட்டுமா என்று கேட்டாங்க. அதற்கு ஆம், அவசியம், எனக்கு காண்பியுங்கள், அறிவித்து தாருங்கள் என்பதாக நான் என்ன செஞ்சேன் சொன்னேன். இதோ இந்த கருப்பான கருப்பு இன பெண் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக நான் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளேன், அதனால் என்னுடைய ஆடைகளும் விலகி விடுகின்றன, எனக்கு வலிப்பு நோய் இருக்கின்றது யா ரசூலல்லாஹ், அதனால் என்னுடைய ஆடைகளும் விலகி விடுகின்றது, எனவே இந்த நோய் நீங்குவதற்காக வேண்டி எனக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, நீ பொறுமையாக இருக்க விரும்பினால், நீ பொறுமையாக இருக்க விரும்பினால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். இந்த சோதனை இருக்குத, இதை நீ பொறுமையோடு அதை ஏற்றுக்கொண்டால் உமக்கு சுவனம் இருக்கின்றது, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். அல்லது நீ விரும்பினால் உனக்கு குணமாக நான் அல்லாஹ்விடத்துல துஆ செய்கின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணி இடத்துல சொன்னாங்க. அதற்கு அந்த பெண்மணி உடனே சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாயகமே, நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன், ஆனால் வலிப்பின் போது எனக்கு வலிப்பு ஏற்படுகின்ற பொழுது என்னுடைய ஆடைகள் விலகி விடுகின்றன, எனவே அந்த ஆடைகள் விலகி விடாமல் இருக்க அல்லாஹ்விடத்துல நீங்க என்ன செய்யுங்க, துஆ செய்யுங்க நாயகமே என்பதாக அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதற்காக அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ், உன்னுடைய அடிமையான இந்த பெண் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு அவளுடைய ஆடை விலகி விடுகின்றது, அந்த ஆடை விலகாமல் இருப்பதற்கு யா அல்லாஹ் நீ அவருக்கு உதவி செய் என்பதாக அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சாங்க என்பதாக இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்குற அந்த செய்தி புகாரி ஷெரீஃபிலும் முஸ்லிம் ஷெரீஃபிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், சோதனைகள், ஏதாவது நோய், இப்படி ஏதாவது ஒன்று நமக்கு நிகழுமையானால் அதில் நாம் பொறுமை காத்தோம் என்றால் அதற்கு பகரம் அல்லாஹ் மறுமையில சுவனத்தை நமக்கு கொடுக்கின்றான். அதே போன்று நாம் எதை இழந்து துன்பத்தில் ஆழ்ந்தோமோ அதைவிட சிறந்த பகரத்தை அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், இந்த திருமறை வசனத்தின் மூலமாகவும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழியின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய பொறுமைசாலிகளில் நம்மை ஆக்கி நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள், துன்பங்கள் அதை பொறுத்து கொண்டு அந்த உயர்வான சுவனத்தை அடையக்கூடிய, இந்த உலகத்தில் அதைவிட சிறந்த பகரத்தை, சிறந்த பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.